ஐயோ, ஒரு வீட்லயும் போய் ஒரு வெட்டி கதையும் பேச முடியல. வெயிலுனா வெயில், மண்டைய பொளக்குற அளவுக்கு வெயில். நல்ல வேலை மாலா வர. வாழுன்னு ஒண்ணு வந்தா இப்படிப்பட்ட வாழ் வரணும் கலா. சும்மாவே அவளுல கையில பிடிக்க முடியாது. இதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்ல. என்ன கலா, வரும்போது ஏதோ வெயிட்டான செய்தியோட வர பழக்குது. நானே 2-3 நாளா சரியா வெளி தெருவுக்கு போகாம ஊருக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். நீ ஏதோ நல்ல செய்தியோட தான் வந்துக்கிற பழக்குது. சரி உட்காருடி, உட்காந்து பேசுவோம். ஆமா, யாருக்கு வாழ் வந்துக்குது? ஏதோ கையில கல்ல இனிமே பிடிக்க முடியாதுன்ற. தாண்டி நம்ம சின்ன பொண்ணு நந்தினி இருக்கிற அளவுல அவளுக்கு வந்த வாழதான் சொல்றேன். சின்ன பொண்ணுக்கு நந்தினிக்குமா? அவளுக்கு என்னடி குறைச்சலு? அவளும் ஏற்கனவே நல்ல வாழுதானே வாழற அளவு. நல்ல வாழுதான் வாழற அளவு. ஆனா இதுக்கப்புறம் அதுக்கு மேல வாழ போற அளவு தெரியுமா உனக்கு? புரியலடி, புரியுற மாதிரி சொல்ல. ஏ கலா, நம்ம சின்ன பொண்ணோடைய மாமியார் இருக்குதுல்ல, நம்ம சிவகாமி அக்கா. சிவகாமி அக்காவுக்கு எங்கெங்கேயோ சொத்துங்க கிடக்குதான். அது இந்நாள் வரைக்கும் சின்ன பொண்ணுக்கும் நந்தினிக்கு கூட தெரியாதான். ஆமாண்டி, சொத்து பத்து நிறைய கிடக்குதான். சிவகாமி அக்காவுக்கு வயசாகிட்டு வர்றதால சொத்தெல்லாம் பிரிச்சிடலான்னுட்டு முடிவு பண்ணிருக்குதான். பிரிக்க வேண்டியதெல்லாம் பிரிச்சா சொத்தெல்லாம் யாருக்கு போவோம்? சின்ன பொண்ணுக்கு நந்தினிக்கும் தானே. அதான் புலம்பிட்டு கிடக்குறேன். வாழ வந்தா இப்படி வரணும்னுட்டு என்ன பண்றது? நமக்கு மாமியாரும் கிடையாது, சொல்லிக்கிறதுக்கு சொத்தும் கிடையாது. ஏண்டி மாலா, எதுக்கு இப்படி வாய் குசாம போய் சொல்ற? உனக்கு அடியம்மா மாமியார் இல்ல? இருந்த ஒரே ஒரு மாமியாரையும் கட்டிக்கிட்டு வந்த 3 நாள்ல சோறு போடுறதுக்கு பயந்துக்குன்னு துரத்தி விட்ட ஆளு தானே நீ. அவ்வளவு மாமியார அப்படி பாத்துக்கினாலுவு. அவ்வளவு வீட்டுல 1000 குப்பை இருந்தாலும் என்னைக்காவது மாமியாரை வீட்டை விட்டு துரத்திக்கிறாளுவலா? மாமியாருக்கு சோறு போடாம இருந்துக்கிறாளுவலா? இல்ல அந்த வீட்டு ஆம்பளை தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கின்னு பெத்த தாயை மதிக்காம இருந்திருக்கிறாங்களா? ஆனா ஓ புருஷன் என்ன பண்ணாரு? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த 3 நாள்ல ஓ பேச்சை கேட்டுக்கின்னு பெத்த தாயை வீட்டை விட்டு துரத்துனாரு. அவளும் அந்த சிவகாமி அக்காவை நல்லா பாத்துக்கினாலுவு, அதுக்கான பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறாளுவு. நீ ஏண்டி மாலா குத்துதே கொடைதேனிட்டு இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்குற?
உனக்கு அந்த மாதிரி சொத்துக்கிட்டு வேணும்னா உன் புருஷன்கிட்ட சொல்லி உன் மாமியார் எங்க இருக்குதுன்னு தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லு. போதும் போதும், அப்படி நிறுத்தடி. நீ எல்லாம் ஒரு ஆளு நிட்டு உன்னெல்லாம் மதிச்சு ஒரு கதையை தூக்கிக்கிட்டு வந்தேன் பாரு. என் மூஞ்சில நானே காரி துப்பிக்கணும். ஐயோ மாலா, உன் மூஞ்சில நீயே காரி துப்ப முடியாதுடி, அது ரொம்ப கஷ்டம். நான் வேணா காரி துப்பிட்டு உன் மூஞ்சில? என்ன காரி துப்பிட்டு பண்ணிட்டு பயந்துகிட்டு போறலா? ஏய் மாலா, துப்பலாம் மாட்டேடி, கொஞ்சம் நில்லு. அட நில்லுடினா, உன்னை தண்டி மாலா, நில்லுடி. என்ன இவ்வளவு வேகமா போற? போற வேகத்தை பார்த்தா மாமியாரோட தான் திரும்பி வருவா போல இருக்குதே. ஆண்டி, நீங்க எங்க இருக்கீங்களா? நான் உங்களை ஹால்ல எல்லாம் போய் தேடிட்டு வரேன். இந்தாங்க ஆண்டி, உங்களுக்காக சூடா எடுத்துட்டு வந்திருக்கேன். குடிங்க ஆண்டி. ஏமா நந்தினி, நான் காலையிலேயே டீ குடிச்சிட்டேனேம்மா. சின்ன பொண்ணு போட்டு கொடுத்துட்டாளே. ஐயா ஆண்டி, உங்களுக்கு எப்படி சின்ன பொண்ணுக்கு டீ தான் போட்டு கொடுத்துருப்பாங்க? ஆமாம்மா, நான் டீ தானே எப்பவுமே விரும்பி குடிப்பேன். குடிச்சிட்டேம்மா. ஆண்டி, இதுக்கப்புறம் நீங்க டீ எல்லாம் குடிக்காதீங்க. இந்த டீ காஃபி எல்லாம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது கிடையாதான். பரவாயில்லம்மா, அது குடிச்சு பழகிடுச்சு. பழக்கத்தெல்லாம் திடீர்னு மாத்திக்க முடியாது, இருந்துட்டு போட்டு விடு. ஆண்டி, நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். இனிமே நீங்க டீ காபி எல்லாம் குடிக்காதீங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக நான் காம்ப்ளான் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். காம்ப்ளான் போட்டு எடுத்துட்டு வந்துக்கிறியா? ஏமா, நான் என்ன வளர்ற குழந்தையா? எனக்கு எதுக்குமா இந்த காம்ப்ளான் எல்லாம்? ஆண்டி, நீங்க சொன்னாலும் சொல்லாதப்பட்டாலும் எனக்கு இனிமே நீங்க குழந்தை மாதிரி தான். அதான் என் குழந்தைங்களுக்கு போட்ட காம்ப்ளான்ல உங்களுக்கு ஒரு கப்பு ஊத்தி எடுத்துட்டு வந்துக்கிறேன். குடிங்க ஆண்டி. சொத்தை பிரிக்க போறேன்னு சொன்னேன்ல, அதான் சொத்து சூப்பரா வேலை செய்யுது. இங்க பாரு நந்தினி, இதெல்லாம் குடிச்சு எனக்கு பழக்கம் இல்லை. வேணானா விட்டுடு. வேணும்னா அப்புறமா எனக்கு ஒரு ஜூஸ் ஏதாவது போட்டு கொடு. இதெல்லாம் வேணாம். ஆண்டி, ஜூஸ் தானே, இப்பவே போட்டு எடுத்துட்டு வரேன் ஆண்டி. உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்? Tomato juice, potato juice, brinjal juice, என்ன ஜூஸ் வேணும் ஆண்டி? ஒரு 10-15 பச்சை மிளகாவை போட்டு நல்லா அரைச்சி அதை ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துன்னு வாயேன். ஏன் உனக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் வாயில வராதா? ஓ சாரி ஆண்டி, சாரி ஆண்டி. நான் இப்ப போயிட்டு அடுத்த தடவை இந்த ரூம்க்கு வரும்போது ஒரு நல்ல ஃப்ரூட் ஜூஸோட தான் வருவேன். ஆண்டி, நான் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கவா? கேளுமா. ஆண்டி, நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மருமக ஆண்டி? ரொம்ப கேடு கெட்ட கேவலமான மருமக. அதெல்லாம் எப்படி இப்ப நான் வாயை திறந்து சொல்ல முடியும்? ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மருமக? நீ நல்ல மருமக தாம்மா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்? இல்ல ஆண்டி, என்னதான் இருந்தாலும் நீங்க சின்ன பொண்ணக்காவை தான் நல்ல மருமகன்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா சின்ன பொண்ணக்கா 10 வருஷத்துக்கு மேல இந்த வீட்டுல மருமகளா வாழறாங்க. நான் வந்து ஒரு 2 வருஷம் தான் ஆகுது. இருக்கட்டுமேமா, அவ முன்னாடி வந்ததால அவ பெரிய மருமக, நீ பின்னாடி வந்ததால நீ சின்ன மருமக, அவ்வளவுதான். இல்ல ஆண்டி, ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன்னா, சொத்தெல்லாம் வேற பிரிக்க போறீங்க. சின்ன பொண்ணக்கா இந்த வீட்டோட மூத்த மருமக, அவங்க இங்க வந்து 10 வருஷத்துக்கு மேல ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல எல்லா வேலையும் பாக்குறது அவங்கதான். அதான் சொத்து பிரிக்கிறதுல ஏதாவது ஓர வஞ்சனை பண்ணி சின்ன பொண்ணக்காக்கு அதிகமாவும் எனக்கு கம்மியாவும் கொடுத்துருவீங்களோன்னுட்டு ஒரு சின்ன சந்தேகம் ஆண்டி. ஏ நந்தினி, சொத்தை பிரிக்க போறேன்னு தான் சொன்னேன். அதை யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பிரிக்க போறேன்னு சொன்னேனா என்ன? சின்ன பொண்ணுக்கு அதிகமாகவும் உனக்கு குறைச்சலாவும் பிரிக்க போறேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? இல்ல ஆண்டி, நீங்க அப்படி சொல்லல, நீங்க அப்படி சொல்லவும் மாட்டீங்க. உங்களுக்கு 2 மருமகளும் 2 கண்ணு, நாங்க 2 பேரும் உங்க வயித்துல பிறக்காத பொண்ணு. நீங்க பெரியவங்க, நேர்மை நியாயம் தர்மம் இப்படிதான் நடந்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா தான் ஆண்டி கேட்டேன். நான் போய் உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு தரேன். ஏ ரீட்டா, என்னடி இது அநியாயமா இருக்குது? எங்களை பார்க்கறதுக்கு கூட உன் புருஷனும் மாமியாரும் இவ்வளவு அனுப்பி வைக்க மாட்டாங்களா? கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் எங்களை இப்படி வர வச்சு பாப்பீங்களா நீங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவரடி அம்மா. உன் புருஷனும் உன் மாமியாரும் ரொம்ப தான் ஆடுறாங்க. ரொம்ப ஆட வேணாம்னு சொல்லு, எங்கேயாவது சொல்லிக்கிக்க போகுது. என்ன பண்றது முனிமா, இவ பார்த்து வச்சுக்கிற வேலை அப்படி. ஏற்கனவே 2 தடவை வீட்டை விட்டு ஓடி போனதால இப்ப வேற கல்யாணமெல்லாம் கை கூடி நெருங்கி வந்ததால வீட்டுல அவ்வளோ பாதுகாப்பு இவளுக்கு.
அதான் ஏன்னு கேக்குறேன்டி. இவதான் தெளிவா சொல்லிட்டாளே, எங்க வீட்ல இருக்கிறவங்கள இனிமே கஷ்டப்படுத்த மாட்டேன், இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னுட்டு. அப்புறம் என்ன உங்களுக்கு இவ்ளோ பயம்?
தெரியலக்கா, எங்க வீடே இப்ப முன்ன மாதிரி கிடையாது. அதுவும் என் புருஷன் இருக்கிறாரே தனுஷ், அவரு சுத்தம். இந்த கல்யாணம் நடக்கலனா அவங்க கௌரவம் கெட்டு போயிடுமா. அதால என் நேரமும் என்னையும் கேத்தையும் கண்காணிக்கிறது தான் அவருக்கு இப்ப பெரிய வேலையா இருக்குது. ஏண்டி கெத்தரீனா, இப்பயாவது வாயை திறந்து சொல்லுடி, இந்த மாதிரி ஒரு கல்யாணம் உனக்கு தேவையாடி?
மினி, நீ என்ன சொல்ற? இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்துதான் ஆகணும். என்னால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
உன்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீ அமைதியா இருடி. நாங்க ஏதாவது இந்த கல்யாணத்துல கலவரம் பண்ணி கல்யாணத்தை நிறுத்த பாக்குறோம்.
சின்ன பொண்ணக்கா, நீ திரும்ப திரும்ப பழைய கதையெல்லாம் பேசாதக்கா. அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். நான் இப்ப ஏன் உங்களை பார்க்க வந்திருக்கேன்னா, நாளைக்கு எங்க வீட்ல இருந்து உங்க எல்லாருக்கும் கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. கூட என்னையும் கூட்டிக்கிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. அதான் இப்பவே ஒரு தடவை உங்களை பார்க்கலான்னுட்டு வர சொன்னேன். ஏய் கேத்தரினா, அப்ப உனக்கு கல்யாண பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டாங்களாடி? அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு மினி. இனிமே எதுவும் மாற போறதில்ல. நாளைக்கு வீட்ல இருந்து கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வருவாங்க. வரவங்க கிட்ட நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது. எனக்கு புடவை எடுக்கிறதுல இருந்து நலங்கு வைக்கிறதுல இருந்து கல்யாணம் நல்லபடியா முடியிற வரைக்கும் நீங்க என் கூடவே இருக்கணும். அது மட்டும்தான் எனக்கு ஆசை. அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி வா கேத்து போலாம். வீட்ல அதுக்குள்ள 4-5 தடவை போன் அடிச்சிட்டாங்க. போலாம் வா.
ஏண்டி உஜால மண்ட, இவளுக்கு அந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. அப்புறம் எப்படி நாம போய் சந்தோஷமா கல்யாணத்தை நடத்தி கொடுக்கறதா?
அது எப்படி கேத்தரினாவுக்கு விருப்பமே இல்லாத ஒரு பையன் கூட கல்யாணம் நடக்கும்? அதெல்லாம் நடக்காது. நாம நடக்க விட மாட்டோம்.
என்னடி சொல்ற? அவ இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்ன்றா, நீ நடக்காதுன்ற, அதுவும் நாம நடத்த விட மாட்டோன்ற. என்ன ஏதாவது ஐடியா வச்சிருக்கிறியாடி?
இது வரைக்கும் ஒரு ஐடியாவும் இல்லடி. இதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை எப்படி நிறுத்த போறோன்றத பத்தி யோசிச்சு ஒரு நல்ல ஐடியாவை ஆரம்பிக்கணும். ஏய் சின்ன பொண்ணு, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் தான் ஐடியா கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. உனக்கு ஏதாவது நல்ல ஐடியா தோணுனா கூட சொல்லுடி. ஆக மொத்தத்துல கல்யாணம் நிக்கணும்.
ஏ உஜால மண்ட, நீ சொன்ன உடனேயே எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துடுச்சுடி.
அதுக்குள்ள வாடி ஐடியாலாம் வந்துடுச்சு. பரவாயில்லையே, எங்க சொல்லு பாப்பா.
அதாவதுடி, நீ என்ன பண்ற, கல்யாணத்தன்னைக்கு உன்னை நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கின்னு ஒரு பாட்டில் பாட்டிலாயில எடுத்து குடிச்சு முடிச்சிட்டு தாலி கட்டுற இடத்துக்கு வந்துடு. மாப்பிள்ள தாலிய கையில எடுத்த உடனே நீ அப்படியே போய் மயங்கி அங்க உழுந்துடு.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் என்னடி, நீ தான் செத்து போயிடுவியே. நீ செத்து போனதை காரணமா வச்சு நாங்க கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.